அம்மா சாரி வேணுமா? சாரி அம்மா, அம்மா வாமா, அம்மா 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 சாரி சாரி. அம்மா சேலை விற்குது, சேலை சேலை புடவை, பட்டு புடவை பட்டு புடவை போர்வை. எங்க வீட்டுல யாரும் காணோம். அம்மா
கேட்டை போட்டு தட்டிக்கிட்டே இருக்கிறது.
அம்மா இங்கே வந்திருக்குமா?
யோ, எப்படியா கேட்டு தாப்பா போட்டிருக்க, எப்படி உள்ள வந்த?
என்னம்மா நீ வீடு கட்டி வச்சிருக்கோ, வெளியில காலிங் பெல் அடிக்கலன்னா ஒரு காலிங் பெல் இல்ல, கதவு சாத்தி இருந்துச்சு, கொஞ்சம் தம்மா துண்டு கேப்பு இருந்துச்சுமா, அதுல கையை தள்ளி விட்டு டாப்பா எடுத்துட்டு உள்ள வந்துருச்சு.
ஓ, இப்ப நான் வீடு கட்டினதை வந்து குறை சொல்ல வந்திருக்கேன்.
ஐயோ ஐயோ அப்படி தப்பா எடுத்துக்காதுமா, ஓ வீடு நீ எப்படி வேணாலும் கட்டிக்கோமா. நம்ம இப்ப வந்தது பட்டு புடவை விற்கிறதுக்குமா. பாருமா ஆஃபர்ல போட்டிருக்கு, எல்லாம் சூப்பரா இருக்குமா.
யோ,
டைரக்டா ராஜஸ்தான்ல இருந்து இறக்குனதுமா.
இங்க பாரு, உன்னை பார்த்தா எனக்கு நம்பிக்கையே இல்லை. எப்ப பூட்டின கதவை திறந்துட்டு உள்ள வந்தியோ உன் மேல நம்பிக்கை இல்லை. நீ எங்க திருட வந்திருக்கியோன்னு எனக்கு டவுட்டா இருக்கு.
அம்மா நம்ம ஆளுங்க தப்பு செஞ்சது ஏதோ ஒன்று ரெண்டு செஞ்சிருக்குமா, அதுக்காக நம்மளை தப்பு சொல்லாதுமா.
ஐயோ, என்ன பண்ண போற? நான் மல்லிகை பூச்செடி அழகா வளர்த்து வச்சிருக்கேன், அதுல போய் எச்சு துப்ப போற?
அம்மா நமக்கு ஒரே ஒரு நல்ல பழக்கம் இருக்குமா, பான் பராக் போடுற பழக்கம். தொழிலுக்கு வந்தா அது விட முடியாதுமா.
இங்க பாரு, உன் நாக்கு இழுத்து வச்சு அறுத்துருவேன். ஏயா, உங்க வாயெல்லாம் பான் பராக் போடாம வெத்தலை பாக்கு போடாம இருக்க முடியாதா?
அம்மா நீங்க எப்படி டீ காப்பி குடிக்குது, அதை நிப்பாட்ட சொன்னா நிப்பாட்டுமா? நமக்கு அது மாதிரி இது கூலர் தொழிலுக்கு போடுறதுமா.
யோ யோ, இங்க பாரு, வீடெல்லாம் இப்பதான் கழுவி விட்டு எல்லாம் சுத்த மத்தமா வச்சிருக்கேன், சரியா?
அம்மா ஒரு செம்பு தண்ணி மட்டும் கொஞ்சம் கொண்டு வருமா, கொஞ்சம் வாய் குப்புடிச்சு துப்புதுமா.
யோ, ஏன் துப்புறதுல இருக்காதயா, முதல்ல நீ வெளில போ, நான் உங்ககிட்ட எதுவுமே வாங்கல, போ வெளில போ.
அம்மா பொங்கல் நெருங்குதுமா, நல்ல பட்டு புடவை காஸ்ட்லியா இருக்குதெல்லாம் நம்ம கிட்ட ரொம்ப கம்மிமா. பார்க்கணும்னா கொஞ்சம் ஒரு செம்பு தண்ணி கொண்டு வாமா, வாயை கொப்பளிச்சு துப்புது, அப்புறம் உன்கிட்ட பேசுது.
ஐயோ, ரொம்ப கிட்டக்க பேசாதயா, எச்சி வேற மேல தெரிக்குது. என்ன பண்ணலாம், எப்படி பார்த்தாலும் பொங்கலுக்கு நம்ம புடவை வாங்கி தான் ஆகணும். கடையில போய் வாங்கினா கூட தான் இருக்கும். இவங்கள மாதிரி ஆளுக்கிட்டனா அடிச்சு பிடிச்சி வாங்கிடலாம்.
ஹலோ தம்பி, நம்ம எட்டாம் நம்பர் தெருவுக்குள்ளார ஒரு வீட்டுக்கு டைல்ஸ் போடுது, இப்பதான் பேசிட்டு வந்துச்சு. சொருப்பிட்டுக்கு பத்து ரூபா போட்டா போதும்டா, போய் வேலையை பாருடா, பிசினஸ சம்பாரிச்சு நம்ம மேல வரணும்டா.
இவங்கள்ட்ட அடிச்சு பிடிச்சி நல்ல ரேட்டுக்கு வாங்கிடலாம். யோ, நான் போய் இப்போ தண்ணி கொண்டு வருவேன், வாயை கொப்பளிச்சுட்டு உட்கார்றதுன்னா உன்கிட்ட வாங்குவேன், சரியா? ஓகேவா?
அம்மா வெளில இருந்து வந்தது ரொம்ப டயர்டா இருக்குதுமா, தண்ணியே கொண்டு வாமா, அறாது.
சரி சரி இரு, தண்ணி கொண்டு வரேன்.
பத்து வீடு பார்த்துருக்கலாம் மாட்டிருக்கு. என்னடா இந்த அம்மா ரொம்ப வெயில்ல வந்து டயர்டா இருக்கும், கொஞ்சம் உள்ள போய் உக்காரலாம், அம்மா ஒன்றும் சொல்லாது. ஆ ரொம்ப வெயில் உக்கரமா இருக்கும். அப்பா அம்மா இங்க வாமா.
யோ, என்னையா உன்னையார் உள்ள வர சொன்னா?
அண்ணா நீ தண்ணி கொண்டு வருவேன்னு பார்த்துச்சு, நமக்கு காலு வலிச்சுச்சு. வெளியில ஒரே பைப்பா போட்டு வச்சிருக்கியம்மா, அதுலதான் வாய் பொழிச்சு பொழிச்சுன்னு வாய் கொப்பளிச்சு துப்புனுச்சு.
என்னைய கதவுலாம் தாப்பா போட்டு வந்திருக்க? ஐயோ, பக்கம் பக்கம் இருக்கவங்க என்ன நினைப்பாங்க?
அம்மா நம்ம ஒரு வியாபாரிமா, நீங்க ஒரு கஸ்டமர். யாரு என்ன நினைப்பா? நமக்கு நிறைய புடவை இருக்கு, வந்து வித்துட்டு போனுச்சு, நமக்கு சொல்லி முடிஞ்சிச்சு.
இல்ல, எனக்கு எதுவும் தப்பா படுது.
அம்மா நீங்க நம்மளை பார்த்து பயப்பட தேவையில்லை, ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டா இருக்குமா.
இல்ல, நீ கதவு தாப்பா போட்டிருக்க, உள்ள வந்திருக்க.
ஆ சாலா ஆறா இது இந்த அம்மா. இங்க வாமா, இதை கொஞ்சம் இறக்கி வைம்மா.
என் வீட்டுக்காரி இல்ல, இந்த அம்மாவை ஏமாத்தி ஈஸியா ஆட்டையை போட்டுடலாம் அப்படிலாம் எதுவும் நினைக்காத. இங்க பாரு, நானே நாலு ஆம்பளைக்கு சமம் தெரியும்ல.
ஹா
அதனாலதான் என் வீட்டுக்காரர் என்னை தனியா விட்டுட்டு வேலைக்கு போயிருக்காரு.
அம்மா உன்னை பார்த்தாலே தெரியுதுமா, ஆம்பளை மாதிரிதான் எனக்கு தெரியுது. ஓகேவா? கொஞ்சம் இந்த பேக்கை இறக்கி விடு, கொஞ்சம் குடிச்சுக்கிறேம்மா.
தண்ணி வேணுமா வேணாமா? யோ, என்ன மறுபடியும் துப்புற?
அம்மா இந்த பான் விளக்கும் பல்ல மாட்டிக்குச்சும்மா.
ஐயய்யய்ய, நாலு வீட்டுக்கு இருந்தாலும் போனதுக்கு அப்புறம் முதல்ல வீட்டை கழுவணும். தண்ணியை கொண்டே கீழே ஊத்திடணும்.
வாமா வாமா வாமா, இந்த பேக்கை கொஞ்சம் இறக்கி விடுமா.
ஏன் போற இடத்துல எல்லாம் எல்லாரும் உனக்கு இறக்கி விடுறதுக்கு ஒரு ஆள் வருவாங்களா? நீ தான் இறக்கணும்.
ஏம்மா இறக்கி விடுமா, புண்ணியமா போகுமா உனக்கு.
ஐயோ, அதை இறக்கி விட தொட்டா நான் குளிக்கணும். அப்புறம்
ஆ சலா யாரா இந்த அம்மா, கொஞ்சம் இறக்கி விடுமா.
இரு இரு, தள்ளி நில்லு, ரொம்ப கிட்டக்க வர அப்புறம் மூக்குலே குத்திடுவேன். இந்த ஆளு பாட்டுக்கு உள்ள வந்துட்டாங்களே. அக்கம் பக்கம் இருக்கவங்க பார்த்தா என்ன நினைப்பாங்க? அதுவும் இந்த பக்கத்து வீட்டு பங்கஜம் பார்த்தானா அவ்வளவுதான், ஊரே சொல்லிட்டு வந்துருவா.
அம்மா உட்காருமா, புடவை ஆஃபர்ல போட்டிருக்குமா, வந்து எடுத்துக்கோமா. எல்லா ஸ்டாக்கு காலி ஆயிடுச்சுமா, உனக்கு தான் லாஸ்ட் ஊடு, வந்து உட்காரு.
ஐயோ சரி சரி, நானும் இப்ப பொங்கல் வருது, அதனாலதான் சரி புடவை வாங்கலான்னு உன்னை கூப்பிட்டேன். இல்லாட்டி நான் ஏன் உன்கிட்டலாம் போய் புடவை வாங்க போறேன்.
அம்மா உனக்கு என்ன பட்டு வேணும்? பட்டுல நம்ம கிட்ட எல்லா வெரைட்டி இருக்கு.
ஆ ம்
காஞ்சிபுரம் பட்டு, ராஜஸ்தானி பட்டு.
ம் ஏய்யா, இதெல்லாம் அங்கேயே சொந்தமா தயாரிக்கிறீங்களா?
நம்ம அம்மா அப்பா தங்கச்சி பாட்டி எல்லாமே ஃபேக்டரி வச்சிருக்குமா ராஜஸ்தானிலே.
ம்
அங்க நம்ம டைரக்டாவே உற்பத்தி பண்ணுது.
ம்
இந்த பாரு மகாராஷ்டிரா பட்டு புடவைமா.
அங்க பாருமா,
நல்லா இருக்கு. இன்னும் நிறைய வச்சிருக்கேன் பேக்லலாம்.
கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கும். இந்த கலெக்ஷன்ஸ் உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, உள்ள இருக்கு, எடுத்து காமிக்குது.
சரி சரி, முதல்ல ரேட்டை பேசிக்குவோம், அப்புறம் எல்லாத்தையும் பார்த்துட்டு நமக்கு பிடிச்சிருக்கேன்ட்டு எல்லாத்தையும் பார்த்துருவோம். அப்புறம் ரேட்டு ஒத்து வரலன்னா அப்புறம் உன்னை வெளியில அனுப்ப சொல்ற மாதிரி இருக்கும்.
அம்மா நீ நம்மள வெளியே அனுப்ப தேவையில்லை, சேல்ஸ் முடிஞ்சு நம்மளாம் வெளில போகுது.
ம்.
ஒரு புடவை பத்தாயிரம் ரூபா வரும்.
ஐயோ, பத்தாயிரம்னா எனக்கு வேணாயா.
ஆனா இல்லைம்மா, ஃபுல்லா சொல்லி முடிக்குது கேளுமா. ஆறாது ரோதனை கொடுக்குது சும்மா.
ம். யோ என்ன சைடு கேப்ல என் வீட்டுல உட்காந்துட்டு என்னையவே திட்டுற?
ஓகே ஓகேம்மா, கூல் டவுன் கூல் டவுன்.
ம்
ஒரு புடவை பத்தாயிரம் ரூபா விலை.
ம்.
ஆனா நம்ம கம்பெனி விளம்பரம் நேரடி டிஸ்கவுண்ட் ஐயாயிரம் ரூபா தாமா ஒரு பட்டு புடவை விலை.
யோ, என் புருஷன் வீட்டு செலவுக்கே ஐயாயிரம் தான் கொடுக்குறாரு. அதை வச்சு நான் புடவை வாங்கிட்டு குடும்ப செலவை நான் எப்படியா பார்க்கறது? எனக்கு ஐயாயிரம்லாம் கட்டுப்படி ஆகாது.
அம்மா இந்த பட்டு புடவை நீ கட்டிட்டு போனா அப்படின்னா இந்த ஊரு ஃபுல்லா ஜில்லா ஃபுல்லா பார்வை எல்லாம் உன் மேலதாம்மா இருக்கும்.
யோ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தாயா, ஆனா ஐயாயிரம் கொடுத்து வாங்குற அளவுக்கு நான் அவ்வளோ பெரிய ஆள் இல்லையா.
ஆ
இங்க பாரு, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். இந்த புடவை ஐநூறு ரூபாய்க்கு தர முடியுமா?
அம்மா அடுத்த கலெக்ஷன்ஸ் போடுறேன் பாருமா, புடிச்சா பாரு, இல்லைன்னா விட்டு தள்ளுமா. ஸ்ரீலங்கா சில்கு புடவைமா. இந்த பாருமா, காந்தர்வா நயன்தாரா புடவைம்மா.
நயன்தாரா புடவைலாம் வைக்கிறீங்களா?
காந்தர்வா காந்தர்வா நயன்தாரா புடவை.
என்ன இது பேரே புதுசா இருக்கு. சரி சரி, இப்போ வந்திருக்க புது மாடலா இருக்கும்.
இது நம்ம பொண்டாட்டி கட்டின மாடல்மா. இது நம்ம லேட்டஸ்ட் டிசைன். நம்ம பொண்டாட்டிக்கு இதே மாதிரிதான் தச்சு கொடுத்துருக்கு. அதே மாதிரி உனக்கும் குடுக்குது, வச்சு போட்டு என்ஜாய் பண்ணுமா.
என்ன ஏடா கூட தான் பேசுறாங்க. இதே மாதிரி பியூர் பட்டு அவர் பொண்டாட்டிக்கும் கொடுத்துருப்பாரு போல இருக்கு. அப்ப கண்டிப்பா நல்லதா தான் இருக்கும்.
இது நம்ம ரெண்டாவது பொண்டாட்டிக்கு உள்ள புடவை டிசைன்மா. அதே பட்டு புடவை பாருமா, பச்சை கலர்ல பச்சை வண்ண கிளியில உடுக்குமா.
இந்த ஆள் என்ன மானங்கட்ட ஜென்மமா இருப்பாங்க உங்களுக்கு. முத பொண்டாட்டி ரெண்டாவது பொண்டாட்டிங்க.
அம்மா
யோ தொட்டு பேசுறவெல்லாம் வச்சுக்கிட்ட கையை உடைச்சிருவேன்.
அம்மா நம்ம வந்து சிஸ்டர் போலதாம்மா பழகுது. நீ ஏம்மா நம்ம மேல தேவையில்லாம இப்படி பழி சுமத்துற?
சரி புடவையெல்லாம் இருக்கட்டும், குளிர்காலம் வந்துருச்சியா, போர்வை இருக்கா?
அம்மா நம்ம கிட்ட செம்புலியாடு போர்வை இருக்குமா. செம்புலியாடுலயே தயாரித்த போர்வைமா.
இதை பார்த்தா அப்படிலாம் ஒன்றும் தெரியலையே. யோ
இது கம்பளி பூச்சி போர்வைமா.
யோ ஏமாத்தி எதுவும் விற்க பாக்குறியா? சரி இன்னொரு விஷயம்யா, எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு. அது என்னையா உங்க ஆளுங்கெல்லாம் அங்க இருந்து நேரா தமிழ்நாட்டுக்கு வந்துடுறீங்க போர்வை விற்கிறதுக்கு?
அம்மா நம்ம ஊர்ல வறட்சி பட்டி பஸ்னி எல்லாமே இருக்குமா.
ஆ
இங்க வந்தா அப்படின்னா நீங்க நல்லா வாங்குறீங்க, எவ்வளவு காசு கொடுத்து வாங்குறீங்க தெரியுமா?
ம்
அந்த காசெல்லாம் எங்களுக்கு எவ்வளவு பெனிஃபிட் ஆகுதுன்னு தெரியுமா?
ம்
நாங்க இங்க மொத்தம் நாலு பிரான்ச் வச்சிருக்கோம் இங்க வந்து.
நமக்கு பிரான்ச்சில் நல்ல நாலு பேர் பிசினஸ் பண்ணுது.
ம்
அது இல்லாம நாம அக்கா தங்கச்சி பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாம் ரவுண்ட்ஸ் போகுது.
ம்
நம்ம ரெண்டு லேண்டு வாங்கியிருக்கோம். அடுத்த வாரம் நாகப்பட்டினத்துல ரெண்டு பிரான்ச் ஓபன் பண்ணுதுமா. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் பிசினஸ் பிச்சுக்கிட்டு போகுது. உங்களை மாதிரி ஆள் இருக்கிறனால எங்களை மாதிரி ஆள் நல்லா பொழைக்குது. உங்க ஆளுங்க இங்க கடை வச்சு என்ன பண்ணுது? எல்லாம் விலை கூட வச்சு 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 விக்குது. நம்ம டிஸ்கவுண்ட் விலையில கொடுத்து கொடுத்து முன்னேறுது. நம்ம பிசினஸ பார்த்து உங்க ஆளுங்க கண்ணு வைக்குது. ஏமா இப்படி பேசிக்கிட்டு ரக ரகன் இருக்க? வச்சு பீச எடுமா, சலா ஆறாது. இந்த மக இந்த போட்டன் வை எடுமா.
யோ, என்னையா நீ பேசிக்கிட்டே இருக்க, அப்புறம் அடிக்கிற திட்ட வர மாதிரி பண்ற.
அம்மா, நம்ம ஆளுங்கள்ட்ட அதிகமா பேச்சு இருக்காது, டைரக்டா வீச்சு தான்.
ம்
தேவையில்லாம பேசாத.
என்ன
காசை கொடுத்தமா எடுத்தமான்னு இருக்கணுமா.
என்னையா ரஜினி படத்தை அடிக்கடி பார்த்துருப்ப போல இருக்கு. பேச்சு வீச்சுன்னு இந்த வீச்சு வீச்சுற. போர்வை நூறு ரூபான்னு நான் எடுத்துக்குவேன்.
அம்மா, ஆயிரம் ரூபா விற்கிற போர்வாம்மா இருநூறு ரூபா கொடுத்து எடுத்துக்கோமா. நூறு ரூபா ரொம்ப கம்மிம்மா, கட்டு வராதுமா.
யோ
அவ்வளோ தூரம் நடந்து வந்திருக்குமா.
யோ, எனக்கு கட்டுப்படி ஆகணும் இல்லையா? நூறு ரூபான்னு அந்த இருக்கிற அந்த ரெண்டு போர்வையை எடுத்துக்கிறேன். இன்னும் வேற இருந்தா கூட கொடு, இன்னும் ரெண்டு போர்வை சேர்த்து எடுத்துக்கிறேன்.
அம்மா, இருநூறு ரூபா எடுத்துக்கோ, உனக்கு ஒரு டாப்பு ஃப்ரீயா தருது. இந்த பாரு, வெள்ளை கலர் டாப்பு, அருமையான டாப்பு. உனக்கு என்ன சைஸு?
எனக்கு டபுள் எக்ஸ் இல்லையா?
ஐயோ அம்மா, உன்னை பார்த்தா டபுள் எக்ஸல் மாதிரியா இருக்கு. ம், எக்ஸல் தாமா உனக்கு கரெக்டா வரும்.
ஒரு வார்த்தை கேட்க ஒரு வருஷம் காத்திருந்தேன்.
இங்க பாருமா, இதுக்கும் சைஸ் இவ்வளவுதாமா இருக்கு.
அந்த ஆளு கண்ணுக்கு நம்ம கொஞ்சம் இறைச்ச மாதிரி தெரியும் போல இருக்கு. அதனாலதான் எக்ஸலே போகுதுன்னு சொல்றாரு.
இன்னொரு எக்ஸல் வேணுமாமா?
ஆ வேணும் வேணும். எடியா எடியா, டாப்பும் வச்சிருக்கியா?
அம்மா, நம்ம கிட்ட ராஜஸ்தான்ல இருந்து நிறைய பீஸ் எடுத்து வந்திருக்குமா. நீங்க ஏம்மா இப்படி இருக்கீங்க?
ம்
கடையில வாங்காதீங்கம்மா, நம்ம கம்பெனில வாங்கு. உனக்கு தேவையான பொருள் கிஃப்ட் இருக்கு, ஆஃபர் இருக்கு, பெஸ்ட் பிரைஸ் இருக்கு.
கிஃப்ட்லாம் இருக்காயா? ஆ யோ, நீ கொண்டு வந்த புடவை எல்லாமே சூப்பரா இருக்கியா, அருமையா இருக்கியா. எல்லாத்தையும் கூட எடுத்துக்கணும் போல ஆசையா தான் இருக்கு.
இந்த பாருமா, சிவப்பு கலர் எங்களோட குருநாதர் கலர்.
ஆ
அடிச்சா சும்மா தக தகன்னு மின்னும்.
சூப்பரா இருக்கியா இந்த டாப்பு.
நெக்கு டிசைன் வச்சிருக்குமா.
யோ, என்ன டாப்பெல்லாம் கொஞ்சம் கசங்குன மாதிரி இருக்கு.
சோ சாலா ஆறா இது இந்த பொண்ணு. அம்மா, உங்களை மாதிரி பொண்ணுங்கெல்லாம் என்ன எடுத்தா கவுத்தனா பார்த்துக்கிட்டு இருக்கு. எல்லாம் விரிச்சு இடிச்சு பார்த்து பார்த்து கழிச்சு கழிச்சு வைக்குது. கேட்டா முறைக்குது. அவங்க வீட்டுக்காரர் அதுக்கு மேல பண்றாரு. எல்லாமே கழிச்சு கழிச்சு வச்சா என்ன பண்றது? எல்லா பேருமே போட்டு போட்டு கழட்டுது, அப்புறம் வேணாங்குது. நான் இங்க என்ன பண்றது?
ஏய்யா ஏய்யா, அப்ப எல்லார் உடம்புலயும் போட்டு போட்டு எடுத்துட்டு வந்ததை என்கிட்ட தள்ளி விட்டு போலான்னு பாக்குறியா?
அம்மா, கொஞ்சோண்டு சிண்டு அடிச்சுக்கம்மா. சிண்டு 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 அடிச்சுட்டா வாசனு வருமா?
ஓ, சென்டா? ம் சின்ட்டு இல்லையா, சென்ட்டியா?
சிண்டு அடிமா. அது என்ன சண்டோ ஏம்மா, சிண்டு அடிமா, வாசனும் நல்லா இருக்கும். இது பாருமா, இது லேட்டஸ்ட் டிசைன்.
ம் ஆ.
பாருமா, இது உனக்கு சூப்பரா இருக்குமா. இங்க பாருமா, இங்க பாருமா.
என்னையா கழுத்துல இருக்கிற?
அம்மா கழுத்தை நெரிக்கலம்மா, வச்சு சைஸ் பார்த்துச்சு.
ஐயோ இங்க பாரு, கழுத்துக்கிட்ட கையை கொண்டு வர்றது தொடுறது இந்த வேலை வச்சுக்கிட்ட ஏதாச்சும் கத்தி எடுத்து அப்படியே சொருவிடுவேன்.
சலா அம்மா, நீ நமக்கு சிஸ்டர் மாதிரிமா.
ஐயோ சரியா உடியா, தொண தொணன்னு பேசிக்கிட்டே தான் இருக்க.
இந்த பாருமா, இந்த டாப்பு மூணு டாப்பு முந்நூறு ரூபா ஆஃபர். ஒன்னு இது ரெண்டு.
இது என்னையா ரொம்ப கசங்கி இருக்கு?
அம்மா இது கிரஸ் டைப்புமா, கிரஸ் டைப். நீ என்னம்மா நியூ மாடல் உனக்கு தெரியுமா தெரியாதா?
ஓகே ஓகே.
ட்ரெண்டிங்ல இருமா, அப்டேட் ஆயிக்கோமா. நம்ம கிட்ட நிறைய மாடல் இருக்கு.
அது இல்லையா, எங்க கசங்குனதை கொடுத்து என்னை ஏமாத்திட்டு போயிருவியோன்னு ஒரு பயம்தான், வேற என்ன? ம்
அம்மா இங்க பாருங்க, நம்ம இனத்துல ஏதோ ரெண்டு மூணு பேர் தப்பு செய்வாங்க, அதனால நீ எல்லாத்தையும் அப்படி சொல்லாதேமா.
ம் சரி.
நம்ம தொழில்ல கரெக்டா இருக்கும். போற வீட்டுக்கு நம்ம கஸ்டமர்ல கேட்டு பாருமா, நாமெல்லாம் டெஸ்கவுண்ட்ல பெரிய ஆளு.
ஆனாலும் யா உங்க ஆளுங்க இங்க வந்து நல்லாதாயா பேச கத்துக்கிட்டீங்க. நல்லா தமிழ் கூட நல்லா வருதே பேசுறதுக்கு.
அம்மா உங்களை மாதிரி ஆள் பொம்பளைங்கள்ட்ட பேசி பேசி நமக்கு நல்லா தமிழ் வருது.
ம்
யாருமே ஒன்னும் சரியில்லைம்மா.
சரியா, உங்க ஊர்ல உனக்கு சொந்த வீடெல்லாம் இருக்கா?
நம்ம ஊர்ல மொத்தம் அஞ்சு மாடி வீடு கட்டியிருக்கோம். பேங்க் பேலன்ஸ் பத்து லட்சம் இருக்கும். உன்கிட்ட இவ்வளோ இருக்கும்.
ஐயோ என்கிட்ட இல்லையா, பேங்க்ல பேலன்ஸே இல்லை.
நீ வேணா நம்ம கூட வந்துருமா, வேலை போட்டு தரேன், நல்லா சம்பாரி, நீ ரெண்டு வீடு கட்டு.
என்ன கொஞ்சம் கொஞ்சமா பேசியிருந்தாலும்
சரி ஓகே அம்மா, வள வள கொல கொலன்னு பேசாதே. எவ்வளோ எடுத்திருக்க சொல்லு, டிஸ்கவுண்ட் போட்டு தரணும்.
இரியா பாக்குறேன், எல்லாமே நல்லா தான் இருக்கு. இது கொஞ்சம் யோ இந்தையா பேசாம உட்காந்துறியா, எச்ச கிச்சு துப்பி விட்டு போயிடாதயா.
அம்மா சீக்கிரம் எடுமா, ஒரு வீட்டுக்கே இவ்வளவு நேரம் போனா இன்னும் பத்து வீடு போகணுமா? என்னம்மா இது சல ஆறாது இந்த பொண்ணுகிட்ட வந்து மாட்டிக்கிட்டு.
ஐயோ ஐயோ இரியா திட்ட ஆரம்பிச்சிடாதயா. ஆவுண்ணா ஐயோ இந்த புடவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கியா, இதை எடுத்துக்கிறேன். இது என்னன்னு அடிச்சு பேசி விலையை குறைச்சு கொடு. ஐநூறுரூவானா எடுத்துக்கிறையா, அதுக்கு மேலலாம் என்னால் ஒரு ரூபா கூட கொடுக்க முடியாது.
ஹலோ, ஏய் தம்பி, எத்தனை வீடுடா முடிச்சே? என்னது பத்து வீடு முடிச்சிட்டியா? அடே ஏன்டா இங்க ஒரு கிரவத்துக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டா சலா ஆறாந்தா பொம்பளை விடவும் மாட்டேங்குது வாங்கவும் மாட்டேங்குது, தன்ன தன்ன தன்னங்குதுடா.
யோ இங்கே கிட்டக்கவா, இங்கே கிட்டக்கவாயா.
வந்துட்டேன் வந்துட்டேன், வை வை. ஆ
மைண்டு வயசு நினச்சி இவ்வளோ வேகமாக பேசிட்டு இருக்க, ஏன் காதுலே கேட்குது.
ஓ
வந்தோன்னே அப்படியே எடுத்துருவாங்களோ? புடவையெல்லாம் பார்த்து கிளாத்தெல்லாம் எப்படி இருக்குன்னு தொட்டு பார்க்க வேண்டாம்.
சரி எடுமா குடுமா.
இந்த ஒரு புடவை போதியா, மற்றதெல்லாம் இந்தா எடுத்து வச்சுக்கோ.
ஆ ஒரு புடவையா?
உள்ள. ஆமாம்,
இன்னும் ரெண்டு புடவை சேர்த்து எடுமா, மூணு புடவை எடுமா. எனக்கும் ஆவாரம் ஆன மாதிரி ஆச்சு, உனக்கும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பார்த்து கொடுக்குறேம்மா.
மூணு புடவை எடுக்கணும்னா இது எவ்வளோ? ஒரு புடவை எடுத்தா ஐநூறுரூவாய்க்கு எடுத்துக்குவேன். மூணா எடுத்தா இந்த புடவை முந்நூறுரூவாய்க்கு தான். இது எடுத்துக்கிறேன்.
ஏம்மா ஒரு புடவை ஒண்ணு ஐயாயிரம் ரூபாமா, நீ ஐநூறு ரூபாய் கேட்டா இப்படிமா கம்பெனிக்கு கட்டுப்படி ஆகும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாதுயா. இந்த பெப்சி ப்ளூ கலரு, இந்த கிரீனு, நான் பொங்கலுக்கு ஒரு புடவை தான் எடுக்கிறதா இருந்தேன். நீ கெஞ்சி கேட்டதுனால, காலில் உழுவாத குறைய கெஞ்சி கேட்டதுனால மூணு புடவை எடுக்கிறேன். அப்போ என்ன பண்ணும், நீ தான் குறைச்சி கொடுக்கணும்.
சரி ஓகேம்மா, உனக்கு கிஃப்ட் கொடுக்குது.
<laughs> கிஃப்ட் வேற இருக்கா? சரி சரி.
நம்ம கிட்ட எல்லா கிஃப்ட் இருக்கு. மூணு புடவையா?
ஆமாயா.
ஒரு புழு, ஒரு பச்சை, ஒரு ஷேவு. சரி ஓகே.
யோ டேமேஜ் கிமேஜ் இருக்காதுல்ல?
அம்மா பர்ஃபெக்டா இருக்குது. மறுபடியும் சரியில்லைன்னா இங்கிட்டு தான் பத்து வீடு தாண்டி வரும். வேணா ரிட்டர்ன் பண்ணிரும், அவ்வளவுதான் சொல்லு. கொஞ்சம் இருமா. ஓ
ஐயோ ஏன் உன் வாயால மறுபடியும் துப்பிக்கிட்டு இருக்க?
துப்புலமா வேண்டி கொடுக்குதோ. இந்தா இந்த வருஷம் பொங்கலை நல்லபடியா கொண்டாடுமா. இந்தா உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கோ.
இங்கேரியா இந்த ரெண்டு போர்வையும் எடுத்துக்கிறேன்.
ஆ ஓகே எடுத்துக்கோமா.
இங்க பாரியா, போர்வை நூறு ரூபாய்க்கு தான் எடுப்பேன்.
சாலா இன்னைக்கு உன்கிட்ட வந்து நான் மாட்டிக்கிட்டேன். எடுத்துக்கோமா போமா.
இந்த ரெண்டு போர்வை இரநூறுவா.
ஆ ஆ இரநூறுவா கூட கொடுத்துட்டா உனக்கு குறைஞ்சிரும் பாரு.
ஆ இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கியா, இதை எடுத்துக்கிறேன்.
அம்மா அந்த டாப் எடுத்தா முந்நூறு ரூபா ஆஃபர் டாப். அது எவ்வளோக்கு கேட்குற நீ கேளுமா. எனக்கு இன்னும் பத்து வீடு போகணும்.
யோ நீ ஃபர்ஸ்ட் என்ன சொன்ன? புடவை எடுத்தா இந்த டாப்பு ஃப்ரீன்னு தானே சொன்ன. இதையும் இப்போ கணக்கில் சேர்க்குறேன். நான் மூணு புடவை எடுத்திருக்கேன்ல, இது ஃப்ரீ.
அம்மா அந்த என்னம்மா உங்கள்கிட்ட பிடிக்காத இதாம்மா. அப்புறம் நீ தான் அந்த போர்வையெல்லாம் எடுத்துட்ட எல்லாம் உனக்கு தனியா குறைச்சி கொடுத்துச்சுமா. அப்புறம் இது கேட்டுச்சுன்னா என்ன அர்த்தம்?
ஆஹா நீ ஆரம்பத்தில் சொன்னதையா மாற்றி மாற்றி பேசக்கூடாது.
சரி விடுமா, ஆயிரத்தி நூறு போட்டு கொடுமா.
ரவுண்டா ஆயிரம் ரூபாயா? ஆயிரம் தான்.
அம்மா ஆயிரத்தி நூறு போட்டு கொடு, உனக்கு ஒரு கிஃப்ட் தருது.
கிஃப்ட் வேற இருக்கா?
ஆ பேமெண்ட் கொடுமா, கிஃப்ட் தரும்.
சரி சரி, ஒரு நிமிஷம் ஏரியா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ எடுத்துட்டு வா எடுத்துட்டு வா.
ரவுண்டா ஆயிரம் ரூபா தான், அதுக்கு மேலே ஒரு ரூபா கூட கேட்கக்கூடாது.
ஸோ என்ன இந்த பொண்ணுக்கிட்ட நம்ம வந்து மாட்டிக்கிச்சா இல்ல நம்ம அந்த பொண்ணுக்கிட்ட வந்து மாட்டிக்கிச்சானே தெரியல. ஐயோ வீட்டுக்குள்ள ஆள் இல்லை. ம் நல்லா பெரிய ஊடா இருக்க மாட்டிருக்கு. சாரு பெத்த கையா இருக்கும் போல. ம் கணவர் நல்ல இடத்துல வேலை பார்க்கும் போல. வீடு நல்லா பளிச்சுன்னு இருக்குது.
யோ என்ன என்னென்னமோ பேசிகிட்டே இருக்க?
ஆ வாமா வாமா, உன்னை பத்தி தாமா பெருமையா பேசிக்கிட்டு இருந்துச்சு.
ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கே மனசு இல்லையா?
ஏம்மா ஆயிரத்தி நூறுரூவா குடுமா, கிஃப்ட் தருதுமா.
எங்கள் வீட்டுக்காரு செலவுக்கே ஐயாயிரம் தான் கொடுத்தாரு.
சரி குடுமா, குடு குடுமா.
இதில் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டேன். ம் சரி இந்தாயா. சரி கிஃப்டை குடியா சீக்கிரம்.
இந்தாம்மா, இந்தா இந்தா சூப்பரா முருகன் சாமி இருக்கு பாத்துக்கோ. இந்தா உனக்கு அடுத்த வருஷத்தோட காலண்டரு கிஃப்ட்.
எப்படியா இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குது? அங்கிருந்து வாங்கிட்டு வந்துடுவீங்களா இல்லை அடிச்சிருவீங்களா?
ஆ அங்கே அங்கே வாங்கிட்டு வந்தாச்சு. பார்க்க நல்லா பொண்ணா இருக்க. இந்த விபூதியை பூசிக்கோ. நம்ம விபூதி இல்லம்மா இது. இங்கிட்டு வந்தப்ப அங்கே ஒரு பிள்ளையார் கோயில் இருந்துச்சு.
ஆமா எங்க பிள்ளையார் கோயில். ஆ
ஆமா அங்கே பார்த்து வேண்டிக்கிட்டு வந்துச்சு நம்ம குழல் தொழில் நல்லா பிசினஸ் நல்லா போகணும்னு.
ஆ ஓ அதுக்கு நீ பூசிக்கையா, எனக்கெல்லாம் வேண்டாம்.
நீ நல்லா முத கஸ்டமரா இருக்க. அம்மா இங்கே வாமா, பயப்படாதேம்மா, நம்ம ஆள் நல்ல ஆளு, நீ சந்தேகப்படுற மாதிரி கிடையாது. கொஞ்சம் பக்கத்துல வா.
இந்த ஆளு நம்பலாமா வேணாமா? இவனை நம்பாத கௌரி, இவன் ஏதோ சரியான பிராடு, துண்ணூரை போட்டு
அம்மா இங்கே பாருமா, நம்மளை பத்தி நீ முணுவுறது நம்ம காதுக்கு நல்லா கேக்குது. ஆனா நீ நினைக்கிற மாதிரி நம்ம ஆளு கிடையாது. இங்க பக்கத்துல வா.
உன் கண்ணை அஞ்சு நிமிஷம் மூடு, ஏதோ ஒரு மாதிரி இருக்கு.
ஆ ஏன் மேம்?
ஆனா பாவி மனுஷங்களா, ஆறா அந்த பொண்ணு தமிழ்நாட்டு புள்ளைங்க இவ்வளோ விவரமாயிருச்சு. நம்ம பிசாமே ராஜஸ்தானுக்கே போயிருது. ஆ.
ஐயோ நல்ல வேலை கௌரி, விவரமா அந்த ஆளு மூஞ்சில ஊதி விட்ட. இன்னும் கொஞ்ச நேரம் இருந்திருந்தா உன் மூஞ்சில இதே மாதிரி தான் ஊதி விட்டுட்டு எல்லாத்தையும் திருடிட்டு போயிருப்பான். ஐயோ கழுத்துல இருக்கிறது காதுல இருக்கிறது எல்லாத்தையும் பிடிக்கிட்டு போயிருப்பான். திருட்டு பையன் நல்லவமாயே பேசினான். சம்பாரிச்சு கோடி கோடியா சம்பாரிச்சு எல்லாம் சேர்த்து வச்சிருக்கேன்றான். அப்படி இந்த திருட்டு புத்திய விட மாட்டேங்கிறாங்களே. இந்த ஆளு வச்சிருந்த எல்லாத்தையும் நம்ம ஆட்டையே போட்டுற வேண்டியது. காலத்துக்கு இவங்களே வந்து திருடிக்கிட்டு இருப்பாங்களாம். அந்த நிலைமையெல்லாம் இப்ப மாறிடுச்சு. இனிமேலாம் நம்ம திருடணும், இவங்க தான் ஏமாந்து ஓடணும். தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கே இனிமே இவங்கெல்லாம் பயப்படணும். என்ன பேச்சு பேசினா நல்லவ மாதிரி. என் புருஷன் வரட்டும், தர தரன்னு இழுத்து கொண்டே ரோட்ல போட்டுறேன்.